தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தோட்டம் குத்தகை சம்பந்தமாக இருவருக்கு ஏற்பட்ட பிரச்சனையில் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த பெண் மீது ஐந்து நபர்கள் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். இது சம்பந்தமாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பாதிக்கப்பட்ட பெண் மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு கொடுத்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மரக்கால்பட்டி பகுதியை சேர்ந்தவர் போதுமணி. திருமணமாகாத இவர் தனது வயதான தாயுடன் வசித்து வருகிறார். இவர் பெரியகுளம் பகுதியை சேர்ந்த சையத் அபுதாஹிர் என்பவர் தோட்டத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில் பெரியகுளம் பகுதியை சேர்ந்த அப்பாஸ் அவரின் தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்து சையத் அபுதாஹிர் விவசாயம் செய்து வந்த நிலையில் இருவருக்கும் இடம் தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தோட்டத்தில் கூலி வேலை பார்த்து கொண்டிருந்த போதுமணியை தோட்ட உரிமையாளர் அப்பாஸ் மற்றும் ஐந்து நபர்கள் அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசி என் தோட்டத்தில் உனக்கு என்ன சாதி பெயரை சொல்லி தாக்கியதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு வந்த சையத் அப்தாஹிர் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட அபுதாஹிரையும் தாக்கியுள்ளனர். பின்னர் இருவரும் பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து போதுமணி ஜெயமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் போலீசார் புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்காமல் அலைகழித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் விரக்தி அடைந்த போதுமணி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்துள்ளார். ஆதரவின்றி வயதான தாயுடன் வசித்து வரும் தன்னை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்து வருவதால் தன் உயிருக்கு பாதுகாப்பற்ற சூழல் இருப்பதாக கூறி அப்பாஸ் உள்ளிட்ட ஐந்து நபர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்தார்.
அஞ்சு பேர் தாக்கி தள்ளி விட்டாங்க. இது என்ன எதுக்கு நீங்கள் தள்ளுனீங்கன்னு இடத்துக்கு நீ என்ன என்னை திரும்ப வாடி எதிர்த்து பேசுகிற அப்படின்ட்டு என்னை கார மாதிரி எனக்கு எனக்கே தெரியல. அடித்தது அஞ்சு பேர் அடித்தாங்கன்னு தெரியும், ஆனால் யார் யாருன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலை. எனக்கு கண்ணே தெரியலை. தலையும் தலை கிருகிருன்னு தலை சுற்ற ஆரம்பிச்சு நான் கீழே விழுந்துட்டேன். அப்போ தான் எங்கள் ஓனரை யார் தூக்கிட்டு போனானே எனக்கு தெரியல. தூக்கிட்டு போய் என்னை ஆம்புலன்ஸில் ஆஸ்பத்திரி என்னை வச்சுருந்தாங்க. ஆஸ்பத்திரி வச்சு முழிச்ச பின்னாடி தெரியல ஆஸ்பத்திரி இருக்கனேன்னு சொல்லி. அப்போ கேட்ட பின்னாடி தான் இந்த மாதிரி உனக்கு நடந்துச்சுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அதுக்கு பின்னாடி டிஎஸ்பி யாராவது போலீஸ்காரங்க விசாரிக்க வந்தாங்களான்னு கேட்டால் யாருமே வரலம்மா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓனர் என் கூடயே பின்னாடியே வந்துட்டார். ஓனர் வந்துட்டார். அப்புறம் நான் இவங்க ஜெயமங்கலத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களான்னு கேட்டேன். கொடுத்தோம். அப்புறம் நல்லா நான் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஆஸ்பத்திரியிலேருந்து அஞ்சு நாள் கழிச்சு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போய் ஜெயமங்கலம் காவல் நிலையத்துக்கு போயிருந்தேன். எஸ்ஐயை பார்த்தேன். சார் இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொன்னேன். உனக்கு என்ன நான் போய் எடுக்கிறது, உனக்கு எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பின்னாடி டிஎஸ்பி பெ பெரியகுளம் மா அவர் பேர் என்ன பேர் நல்ல மனு, அவர் பேர் என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க, மறந்துட்டேன் சார்.
அவர்கிட்ட போய் கேட்டால் அவரும் எனக்கு தெரியாது, நீ உன்னால் ஒரு பொம்பளை தானே, எங்கே வேணாலும் பாரு, நாங்கள் தான் ஜெயிக்க முடியும், உன்னால் ஜெயிக்க முடியாது, போய் பாருமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த தமிழ்நாட்டில் இந்த பொம்பளைகளுக்கு எந்த இதுவுமே கிடையாதா? ஏ சார், காவலில் அது இதுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு இப்படி எங்கள் அம்மா ஒரு நான் ஒரு கல்யாணம் முடிக்காத பொண்ணு சார். எங்கள் அம்மா ஒரு வயசானவங்க, நடக்க முடியாது. என்னால் அந்த அஞ்சு நாள் அந்த அம்மா சாப்பிடல சார். செத்துட்டாலும் செத்துருப்பாங்க சார். நான் எங்களால் ரெண்டு உயிர் போயிருக்கு. இதுக்கு தமிழ கண்டிப்பாக இந்த காவல் நிலையம் ஒன்று கேட்டு கொடுக்கணும். இல்லாட்டினா இந்த இந்த தலைவர்கிட்ட நான் தே தேனிக்கு தலைவர்கிட்ட வந்திருக்கேன். அந்த தலைவரால் என்னை கேட்டு கொடுக்கணும். இப்படி விட்டால் எத்தனை பெண்கள் கொடுமை தாங்க முடியாது, எத்தனை பெண்கள் அழியிறது, எத்தனை அம்மாக்கள் சாகுறாங்க. இதுக்கு யாருமே கேட்க மாட்டீங்களா? இதுக்கு ஒரு நீதி வேணாமா? இதுக்கு ஒரு நியாயம் வேணாமா? கண்டிப்பாக இந்த ஆட்சியிலையாவது எங்களுக்கு ஒரு நல்ல நீதி வேணும் சார், நியாயம் வேணும் சார். நீங்கள் கேட்கலான்னு நான் உயிரோடு இருக்க மாட்டேன், செத்துருவேன். கண்டிப்பாக எனக்கு ஒன்று நல்லது நடந்தால் தான் இந்த ஊரில் இருப்பேன். அவங்கள யாரவாவது பிடிச்சி இது வரைக்கும் எதுவுமே செய்யலை, வெளியில தான் இந்த நடக்கிறாங்க. ஆனால் என்ன மட்டும் நான் அடித்து நான் இங்கே ஹாஸ்பிட்டலில் கிடக்குறேன். என்னைய போய் நான் அவங்கள அடித்து என்னைய கேஸ் கொடுத்து நான் அவங்க எஃப்ஐஆர் போட்டு என்னைய அனுப்பிச்சி வச்சிருக்காங்க சார். ஒரு பொம்பளையால் ஒரு ஆள் அஞ்சு பேர்த்துக்கு எப்படி சார் அடிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க சார். பார்க்குறவங்க அத்தனை ஜனங்க என்னைய பார்க்குறீங்க. நான் எப்படி சார் ஒரு பொம்பளை ஆள் போய் அடிக்க முடியும்? அஞ்சு பேர் பெரிய பெரிய ஆள் நிற்கிறாங்க. நான் என்ன சார் பண்ண முடியும்? எனக்கு கண்ணு தெரியல, இன்னும் எனக்கு கண்ணு வலிக்குது. ஆனால் இன்னும் என் கண்ணுக்கு நீ டெஸ்ட் பண்ணலை. கண்ணை பார்த்தா எனக்கு கண்ணே தெரியாத மாதிரி இருக்கு சார். இந்த இதுக்கு எனக்கு நடவடிக்கை எடுக்கலாட்டி கண்டிப்பாக நான் என்ன செய்வேன்? மருந்து கொடுத்து செத்துருவேன். இதுக்கு சா என்னுடைய சாவுக்கு காரணம் அந்த அஞ்சு பேர் தான். அந்த அஞ்சு பேர்த்தையும் உள்ளதுக்கு போடலாட்டி இன்னும் நான் எங்கெங்கே போவேன்னு என்னால் சொல்ல முடியாது. கண்டிப்பாக அந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இந்த மாவட்ட ஆட்சி தலைவர்கிட்ட வந்திருக்கேன். அவர் நல்ல நடவடிக்கை எடுப்பாருன்னு சொல்லி தான் வந்திருக்கேன். நல்ல நடவடிக்கை எடுத்தா நான் சந்தோஷமா வீடுக்கு அனுப்பி போவேன். இல்லாட்டி என்னால் எங்கள் அம்மாவும் சாவும், நானும் சாவேன். என்னை கேட்கறதுக்கு வேறு யாருமே எங்கள் ஊரில் கிடையாது. யார் வேடிக்கை தான் பார்த்தாங்க, என்னை யார் என்னன்னு கூட கேட்க முடியலை. கண்டிப்பாக நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்கன்னு சொல்லி தான் நான் டிவி முன்னாடி பேட்டி கொடுத்துருக்கேன். இது எனக்கு சந்தோஷம். ஒரு நல்ல வாய்ப்பை கொடுங்க சார். நன்றி, வணக்கம்.